காக்கைக்கும் தன் குழந்தை பொன் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் ஒரு பறவையாக இருந்தாலும் சரி, ஒரு மிருகமாக இருந்தாலும் சரி, அவங்கவங்களுடைய குழந்தை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்டு ரொம்ப கேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்ப்போம். So dear friends and leaders, welcome to Agam Leaders Community. நம்ம கம்யூனிட்டி எல்லா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் லீடர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரிக்கு பொதுவான ஒரு கம்யூனிட்டி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சப்ஜெக்ட் வந்துட்டு இந்த ஒரு கோட்ஸோட ரிலேட் பண்ணி, அதுவும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு அப்ஜெக்ஷனாக நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அப்ஜெக்ஷனை தாண்டி நமக்கே இந்த விஷயம் வந்துட்டு நிறைய ஒரு சேலஞ்சஸாக கண்டிப்பாக இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அண்ட் இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயமாகட்டும், அண்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வும் நம்ம இதில் அதுக்கான காரணங்களும் அதுக்கான தீர்வும் நம்ம பார்க்க போகிறோம். So dear friends, okay, so பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷனில் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. அதே மாதிரி பிரச்சனைகளும் நிறைய இருக்குது. ஒரு பிஸ்னஸ் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆண்டர்பனருக்கு மெயின் வேலையே வந்துட்டு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது மட்டும்தான், மற்றது எல்லாமே செகண்டரி தான். ஓகே, ஃபஸ்ட்டு ப்ரைமரி திங் என்னென்னா, வரக்கூடிய ப்ராப்ளத்தை தினமும் விடிஞ்ச உடனே என்ன ப்ராப்ளம் வருமோ அதை ஃபேஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணுறது தான் மெயின் டாஸ்க்கே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் ஒரு கஸ்டமர் இந்த மாதிரி ஒரு அப்ஜெக்ஷன் நம்மக்கிட்ட வைக்கிறாங்க அப்படின்னா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதில் நிறைய பேருக்கு ப்ராப்ளமும் இருக்கலாம், அதையும் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா OBJECTION 14. ஓகே, நம்ம ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு அப்ஜெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்துட்டு OBJECTION 14 யாரும் இந்த ஃபீல்டில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் மட்டும்தான் இருப்பாங்க கூட, அதுக்கப்புறம் ஆள் காணாமல் போயிடுவாங்க, யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்ஜெக்ஷன். சரியா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ஜெக்ஷன் வைக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி ஒன்று மற்றவங்கள பார்த்து இதை வந்துட்டு சொல்லுவாங்க, அல்லது அவங்க அடிபட்டு சொல்லுவாங்க. ரெண்டு கேரக்டர் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்கிறத விட இந்த ஒரு ப்ராப்ளத்தில் நீங்களும் இப்போ இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஓகே டீமில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நிறைய ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அப்படியே சப்போர்ட் பண்ணாலும் ஒரு கிளாரிட்டியாக பண்ண மாட்டாங்க, நான் ப்ராஸ்பெக்ட் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அன்வான்டாக ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருப்பீங்க. ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இதுக்கு எப்படி சொல்யூஷன் நம்ம கொடுக்கலான்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அப்ஜெக்ஷன் ஒரு கஸ்டமர் வைக்கிறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த தொழிலில் அமௌண்ட் வாங்குற வரைக்கும் நல்லா பேசுவாங்கப்பா, சூப்பராக பேசுவாங்க, சரி நல்லா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சூப்பராக பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு தான் வந்துட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நிறைய பேர் பண்ணுறாங்க, எல்லாருமே கிடையாது, நிறைய பேர் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க. யாரும் சப்போர்ட் பண்ணாமல் உண்மையிலுமே தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஓகே, ஒரு குழந்தையை பெற்று போட்டு அனாதாசிரமத்தை கொண்டு போய் விட்டால் எப்படி இருக்கும், அது கூட பரவாயில்ல. ஒரு குழந்தையை பெற்று ஓகே தெருவில் குப்பத்தொட்டில் போட்டால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு விஷயம் தான் இந்த ஒரு அப்ஜெக்ஷன். ஓகே, ஸோ ஆக்சுவலி இது வந்துட்டு சொல்கிறதுக்கு எவ்வளோ இதாக இருக்குது, வல்கராக இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி இருக்குல்ல, அதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நடந்துகிட்ருக்க ஒரு மெயின் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுக்கான ப்ராப்ளம் என்ன, காரணங்கள் என்ன, அதுக்கான பிரச்சனைக்கான காரணங்கள் அப்படின்றது மெயின் வந்துட்டு லீடர்ஸ், ஓகேவா, சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. நம்ம டீமுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணணுன்ற அந்த கேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று சம்திங் லைக் that. Okay, தப்பு பண்ணுறோமோ ஜெயிக்கிறோமோ அதெல்லாம் செகண்டரிங்க. ஓகே, ஜெயிக்கிறது அது லேட் ஆகலாம், என்ன வேணால் நடக்கலாம். அட்லீஸ்ட் இந்த மனுஷன் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கான்ற அந்த ஃபீல் வந்துட்டு ஒவ்வொரு நம்முடைய டவுன்லைன் லீடர்ஸ்க்கு வந்துட்டு வரணும், சரிங்களா? அந்த ஒரு இந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறாரு, இவங்க ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஏதோ ஒன்று நமக்கு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்காருன்ற அந்த ஃபீல் நம்ம உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, தேவையில்லாத விஷயங்களை வந்துட்டு கைட் பண்ணுறது, அன்வான்டாக பேசுகிறதாகட்டும், அண்ட் தேவையில்லாத விஷயத்தை பற்றி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கைட் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பெரிய ட்ரிப் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரிப்புக்கு இவ்வளோ பிவி முடித்தா இந்த ஒரு விஷயத்தை முடிக்க முடியும் அப்படின்றப்ப, ஓகே, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில கம்பெனிஸில் அந்தந்த லீடர்ஸை வாங்க சொல்கிறாங்க பணம் போட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு செல்ஃப் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், எவ்வளோ 50,000, 1 லட்சம், 1.5 லட்சம் இந்த மாதிரி வாங்க சொல்கிறாங்க. ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட்னா ஒரு 5000 ரூபாக்குள்ளே செல்ஃப் பர்ச்சேஸ் பண்ணால் தான் ட்ரிப்புக்கு எலிஜிபிள் ஆகும். அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. நம்ம ஆளுங்க வந்துட்டு அந்த ட்ரிப்பை முடிக்கிறதுக்கு ஒர்க் பண்ணி முடிக்கிறது கிடையாது. முக்கால்வாசி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஓகே, மூணாவது, ஓகே, அதாவது கற்றுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப லேகுங்க, நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ இதை நம்ம ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கும் நிறைய எல்லா வீடியோஸ்லையுமே. கற்றுக்கிறதுக்கு டைம் கொடுக்குறதே கிடையாது நம்ம ஆளுங்க. அதனால தான் நிறைய வந்துட்டு பார்த்திங்கன்னா டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு பல வருஷம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஆளுங்களுக்கு கொடுக்குறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஸோ அதில் இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்காங்க, பணம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னாலே நிறைய பேர் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆக்சுவலி நான் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அந்த மாதிரி பணம் கொடுக்குறதுக்கு ரொம்ப தயக்கப்பட்ட ஒரு ஆள் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் சொல்லி சும்மா ஒரு அட்டன் பண்ணி பார்த்து ஒரு பேமெண்ட் பண்ணி அட்டன் பண்ண நிறைய ஒரு கிளாஸ் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எனக்கு கொடுத்தது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் தான் நிறைய நம்ம கற்றுக்கணும், அதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கவே கூடாது. ஓகே, அது ஒரு குருதட்சணை மாதிரி நம்ம கொடுத்து கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அதை நிலைக்கும் அப்படின்ற விஷயத்தை அடிபட்டு கற்றுக்கிட்டேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நிறைய கற்றுக்கிட்டே இருக்கேன் இது வரைக்குமே. ஸோ மூணாவது, மணி ஃபோக்கஸ்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய அதையே ஃபோக்கஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க லீடர்ஸ்னாலேயும் அந்த ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி நல்ல குவாலிட்டிஸ் இருக்காது, லீடர்ஷிப் குவாலிட்டி. ஸோ மக்களை வந்துட்டு கேர் பண்ணுற அந்த ஒரு குவாலிட்டிஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில். அதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்குது. உங்கள் டீமில் உங்கள் லீடர்ஸ் இருக்காங்கன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்கள ப்ளேம் பண்ணாமல், குறை சொல்லாமல், ஓகே, இந்த மாதிரி நம்ம இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஓகே, அவங்ககிட்ட கண்டுபிடிக்கிறீங்களா? ஸோ அவங்ககிட்ட அது கிடைக்காதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளாவே கற்றுக்கணுன்றது எக்ஸ்பெக்டேஷன் தான் இந்த வீடியோடைய மைண்ட் பர்பஸ். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையும் குறை சொல்கிறதுக்கு இந்த வீடியோ கிடையாது. ஸோ அந்த விஷயத்தை ஓரமாக வச்சுக்கோங்க. பிரச்சனையை கண்டுபிடிங்க. அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை நமக்கு நம்ம தான் கொடுக்க முடியும், மற்றவங்க கொடுக்க முடியாது அப்படின்றத ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் மெயினாக ராங் கமிட்மெண்ட் கொடுக்குறது. நீங்கள் வாங்க பிஸ்னஸ்குள்ளே வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. ஓகே, ஸோ தலைமறைவாயிடுவாங்க, அப்ஸ்காண்ட் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. சிரிப்பதற்காக இருந்தாலும் சிந்திப்பதற்காக அப்படின்றத ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் அடுத்த விஷயம் டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த மாதிரி ஒரு அப்ஜெக்ஷன் கஸ்டமர் வைக்கிறார் அப்படின்னா, ஓகே, இந்த ஒரு நான் சொன்ன காரணங்களை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒரு கண்டிப்பாக நடந்திருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் அண்டர்ஸ்டாண்ட் the prospect எப்பவும் போல். ரெண்டாவது அவங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும், புரிஞ்சுக்கணும், புரிய வைக்கணும். ரெண்டு சப்ஜெக்ட் தான். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, முதல் விஷயம், சார் அப்படியா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சம்திங் ஏதோ ஒரு வழியில் சொல்கிறீங்க, என்ன காரணம்? நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு டெமோ பார்த்துடலாம். ஓகே, இந்த வீடியோலேயே சார் என்ன காரணம் நினைக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
சார் ஆக்சுவலி நீங்கள் இப்படி கேட்டிங்க அப்படின்னாலே கஸ்டமர் வந்துட்டு சொல்லுவார், சார் இந்த பிஸ்னஸ் நான் மேபி தப்பாக கூட பண்ணலாம், எனக்கு தெரியல, நீங்கள் என்ன காரணம் சொன்னால் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன், நான் தெரிஞ்சுக்குவேன், புரிஞ்சுக்குவேன். சேம் சம்திங் நானும் அந்த மாதிரி பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலை நீங்கள் எனக்கு கொடுக்கலாம், ஒரு வழிகாட்டியாக நீங்கள் இருக்கலாம், எனக்கு ஷேர் பண்ண முடியுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ் கண்டிப்பாக. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு கம்பெனி பண்ணிட்டு இருந்தேன். அந்த கம்பெனியில் ஒரு லீடர் வந்துட்டு பயங்கரமாக நல்லா பேசுவாருங்க, சூப்பராக பேசுவார், எல்லாமே பண்ணுவார். கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்க சொன்னார். அதை எப்படி சொல்லிக் கொடுக்குறேன், எல்லாமே பண்ணி கொடுக்குறேன், நான் எப்படி சேல்ஸ் பண்ண சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்க, சூப்பராக பண்ணலாம்னு சொன்னார். நானும் வந்துட்டு அவர் நம்பி தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பி வாங்கி எல்லாமே வீட்டில் வந்துட்டு ஸ்டாக் வச்சேன். ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு வாரம், 2 வாரம் அப்படி போய்கிட்டே இருக்குது. ஓகே, அப்பப்போ வராரு, மறுபடியும் போகிறாரு, மறுபடியும் வராரு, போகிறாரு. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் சுத்தமாகவே மறந்துட்டாருங்க அந்த விஷயத்தை. நானும் வந்துட்டு 2-3 டைம் கேட்டேன், கண்டிப்பாக பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் என்ன சொன்னார் அதே சொன்னாரே தவிர, வாயில் மட்டும்தான் சொன்னாரே தவிர ஆக்ஷன்ஸில் எதுவுமே வந்து அந்த எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் சொல்லி கொடுத்தாவாச்சும் நான் பண்ணுவேன், அதை சொல்லிக் கொடுக்கவும் மாட்டேன்றாரு. அவருக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவருக்கும் அந்த விஷயம் தெரியல போல இருக்குது அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் வந்துட்டு அவர் கூட வந்து எனக்கு விற்று கொடுங்க அப்படின்னு கூட சொல்லலை. ஃபைனலாக வந்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, ஓகே பரவாயில்ல, நீங்கள் எனக்கு விற்று கொடுக்கலாம்னு பரவாயில்ல, நான் எப்படி விற்கணும்னு சொல்லிக் கொடுங்க, நான் எனக்கு கஸ்டமர்கிட்ட பேசுகிறதுக்கு தெரியல, அந்த நாலேஜ் எனக்கு இல்லை, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், சார் கண்டிப்பாக பார்த்துக்கலாம் சார், டெஃபினட்டாக இந்த வாரம் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறவர் மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு நம்ம தான் கூப்பிடணும். ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டால் கூட நம்ம கோவம் வரும், வேறு மாதிரி ஆக்ஷன் எடுக்கலாம். ரெஸ்பான்ஸும் பண்ணிகிட்டே இருக்காரு, அதுதான் பிரச்சனையாகவே இருக்குது. அப்போ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணி நான் பார்த்தேன், அடிபட்டு என்னால் நம்மளால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மறுபடியும் இன்னொரு டைம்லாம் இந்த மாதிரி ஏமாற முடியாதுங்க நம்மளால். ஆல்ரெடி அந்த ப்ராடக்ட்டில் வந்துட்டு பாதி முக்கா பாதி நான் தான் யூஸ் பண்ணேன். பேலன்ஸ் இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, வேஸ்ட்டாக போச்சு. 25,000 ப்ராடக்ட்டுங்க, 1 ரூபா 2 ரூபானா பரவாயில்ல. அப்போ இந்த மாதிரி இந்த பிஸ்னஸ் இருக்கவங்க பண்ணுறாங்க அப்படின்றப்ப நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ண முடியும்? அப்போ நம்ம அந்த இடத்துல ஓகே கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் சார், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், உண்மையிலுமே இவ்வளோ பெரிய இதை அனுபவிச்சிருக்கீங்க, ரியலி அந்த விஷயத்தை வந்துட்டு நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு அந்த ப்ராப்ளத்தில் நம்ம கேட்டு ஸ்டெப் 2 வழக்கம் போல் நம்மளுடைய ஒரு ஸ்டோரியை நம்ம சொல்லணும். அதாவதுங்க அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்த மாதிரியும் அல்லது வேறு யாருக்கோ உங்கள் டீமில் இருந்தவங்க யாருக்காச்சும் கண்டிப்பாக இருந்திருக்கலாம், அல்லது இந்த ஸ்டோரியில் நான் சொன்ன ஸ்டோரி வச்சுக்கூட நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? அந்த ஸ்டோரி உண்மையானதாக கண்டிப்பாக இருக்குது, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்குது. தாராளமாக நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், அவ்வளோதான். ஓகே, ஸோ அப்போ சார் என்னுடைய ஃப்ரெண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்கார் சார், கிட்டத்தட்ட உங்களை மாதிரி அதே பிரச்சனை தான் அவருக்கு இருந்தது. நியர்லி ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு ப்ராடக்டை வந்துட்டு வாங்கி நியர்லி வீட்டில் ஸ்டாக் வச்சு பெரிய லெவலில் ஒரு அதை சேல்ஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு சப்போர்ட் பண்ணியுமே கூட அவங்க சேல்ஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு அந்த விஷயத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களோட வழியில் தான் அவரும் இருந்தார். அப்போ அந்த இடத்துல நான் ஒரு சில விஷயங்களை அவருக்கு நான் கைட் பண்ணேன். என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு ஐடியா நாலேஜ் இந்த மாதிரிலாம் இருக்குதா? இல்லை, இல்லாமல் தான் நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி இதை வாங்கி வச்சுருக்கேன் சார். கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. இந்த அளவுக்கு ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இவ்வளோ பணம் போட்டு ப்ராடக்ட் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ நீங்கள் பெரிய அளவில் டெவலப்மெண்ட் ஆறீங்க, ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சு, ரெகுலராக ஒரு 50,000 உங்களுக்கு வருது, ப்ராடக்ட் உங்களால் விற்க முடியுன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வாங்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எதாவது ஆராய்ச்சி பண்ணீங்களா சார்? அவர் சொல்கிறாருன்ற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் பண்ணீங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் பண்ணிவிட்டு பிரச்சனை இந்த இடத்துல யார் அப்படின்னா அவர் தான், கம்பெனியோ ப்ராடக்ட்டோ கிடையாது. கரெக்டு தானே சார்? ஆமாம். ஸோ அப்போ அதே இடத்துல ஓகே, நீங்கள் வந்துட்டு நான் இப்போ உங்ககிட்ட இந்த ப்ராடக்ட் விற்கிறதுக்கு வழி சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக அவர் வந்துட்டு நீங்கள் ஒத்துக்க போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி அடிபட்டிருக்கீங்க. ஆனால் அந்த இடத்துல என்னால் இன்னும் பண்ண முடியும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாதீங்க. ஓகே, ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டில் ஒரு 1000 ரூபாய்க்கோ 2000 ரூபாய்க்கோ ஒரு 5000 ரூபாய்க்கோ ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். எப்படி நான் விற்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அந்த 5000 ரூபா 2000 ரூபா ப்ராடக்ட்டை ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ப்ராடக்ட்டை விற்று பழகுங்க. ஐ மீன் பழகுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் சார் அவர்கிட்ட. அவரும் சரி ஓகே பரவாயில்ல, அவ்வளோ பணத்தை போட்டு நம்ம ஏமாந்துருக்கோம். ஓகே, ஸோ இந்த டைம் வந்துட்டு கண்டிப்பாக, ஏன்னா பிரச்சனை வந்துட்டு கம்பெனிலையும் அந்த பிஸ்னஸ்லையும் அதுலேயும் கிடையாதுன்றது எனக்கு நல்லா புரிஞ்சு. அப்போ லீடர் மேலே பிரச்சனை, ஒருத்தர் மேலே பிரச்சனை இருக்கிறனால இந்த இண்டஸ்ட்ரி தப்பு இல்லை அப்படின்றத அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டார் சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்டோரியிலேயே இந்த விஷயத்தை அவருக்கு கவர் பண்ணணும். ஓகே, கவர் பண்ணிவிட்டு அவருக்கு அப்புறம் வந்துட்டு ஜஸ்ட் நான் சொன்ன மாதிரியே அவர் ஒரு 5000 ரூபாய்க்கு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணார், ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன். ட்ரை பண்ணார், பெருசாக சக்ஸஸ் வரல. ரெண்டாவது நாள் ட்ரை பண்ணார், ஃபஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் கிட்டத்தட்ட இப்போ நான் சொல்லவே இல்லை, அவர் மாதம் ஒரு 50,000 ப்ராடக்ட் வாங்கி வீட்டில் வச்சு ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் அந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் விற்கக்கூடிய அந்த கலையை அவர் கற்றுக்கிட்டாருங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன் சார், நீங்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்களா? கற்றுக்கிட்டு பண்ணீங்களா? எப்படி சார் பண்ணீங்க? இப்போ அந்த கஸ்டமர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இல்லை சார் நானும் அந்த மாதிரி தான் பண்ணல சார், அவர் நம்பி தான் இறங்கினேன், தப்பு என் மேலே தான், நீங்கள் சொல்கிறப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, அப்போ அந்த இடத்துல நான் கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், ஒன்றும் தப்பு இல்லை சார். ஸோ இந்த இடத்துல அவருக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணி அந்த விஷயத்தை புரிய வச்சு, தேர்டு ஸ்டெப்புங்க closing. Okay, so step 3 closing வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இடத்துல அவருக்கு எப்படி நான் சொல்லி புரிய வச்சு அந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணி கொடுத்தணும். நான் உங்களுக்கு 50,000 1 லட்சத்துக்குலாம் வாங்க சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும் சார், அது ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் அந்த ஒரு ப்ராடக்ட்டை கொஞ்சம் உண்மையாக நீங்கள் யூஸ் பண்ணி ஃபஸ்ட் ஒரு ப்ராடக்ட்டை சேல்ஸ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதே அவருக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு அடுத்த லெவல் டெவலப் பண்ணுறது கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னா நீங்கள் கற்றுக்குவீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது செகண்டரி, அது பண்ணலாம் கூட எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு வழி அனுபவிச்சிருக்கீங்க, அந்த வழிக்கு ஒரு மருந்தாக நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க நான் பேசுகிறத டியர் லீடர்ஸ். ஓகே, இதெல்லாம் நீங்கள் ஃபீல்டில் அப்ளை பண்ணுறப்ப வேறு லெவலில் மிராக்கிள்ஸ் நடக்கும். ஓகே, இந்த மாதிரி சொல்கிறப்ப நம்ம உண்மையிலுமே இப்போ நான் சொல்கிறப்ப அந்த கேரோட அந்த விஷயத்தை ஃபீல் பண்ணி அந்த விஷயத்தை நம்ம சொல்லணுன்றதை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி சொல்கிறப்ப அந்த வலிக்கு ஒரு மருந்தாக நான் இருக்கிறதுக்கான ஒரு விஷயமா கூட கடவுள் அமுச்சு வச்சிருக்கலாம் சார் மேபி. ஓகே, ஸோ அவர் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் நானும் இருக்கேன், இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற ஒரு சாரியோட அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா ஓகே, நான் உங்களுக்கு எடுத்தோடனே பெரிய அமௌண்ட்டில் எதுவுமே வேணாம், அது தேவையும் கிடையாது, அது செகண்டரி, அதை விட்டுருங்க. ஸோ சின்ன லெவலில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்த அப்புறம் நீங்கள் கற்றுக்குவீங்களா? ஃபஸ்ட்டு 100% சார் கற்றுக்குவோம் சார். இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு அவர் பண்ணதுக்கு நீங்கள் சார் சாரி கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் பண்ணுவேன் சார் டெஃபினட்டாக. ஓகே, ஸோ அப்படின்னு சொல்லி அவர் இந்த விஷயத்தை நம்ம க்ளோஸ் பண்ண டியர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சார், நீங்கள் பண்ணி அந்த கற்றுக்கிட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக சீரியஸாக உழைக்க ரெடியாக இருக்கீங்க இல்லையா? 100% சார் கற்றுக்கிட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் ஏன் சார் உழைக்க மாட்டேன்? என்னோட லைஃபுக்காக தான் நீங்கள் பேசுகிறீங்க, இது கூட நான் புரிஞ்சிக்காத அளவுக்கு நான் இது கிடையாது, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சார், அவ்வளோதான் டியர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த 3 ஸ்டெப்பை கரெக்டாக அப்ளை பண்ணணும். அந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இந்த நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம லீடர்ஸ் பொதுவாக பண்ணக்கூடிய பிரச்சனை இதுதான். அப்போ ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி, அதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி லீடர் சப்போர்ட் பண்ணாமல் தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ற அப்ஜெக்ஷனுக்கான சொல்யூஷனும் அதில் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா 100% நம்ம எந்த ஒரு அப்லைனையும் டவுன்லைனையும் டிபெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு நம்ம எப்படி கஸ்டமரை ஹேண்டில் பண்ணலாம், நெட்வொர்க் மார்க்கெட்டிங்குடைய தன்மைகள் என்னன்றதை நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் இருக்குது, கூகுளில் இருக்குது. ஸோ நிறைய R&D பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோஸ் நிறைய இருக்குது, அதுலேயும் நீங்கள் நிறைய பார்க்கலாம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்ன, அதனுடைய தன்மை என்ன, ஒரு கம்பெனி எப்படி சூஸ் பண்ணணும், லீடர் சப்போர்ட்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பல விதமான வீடியோஸ் நம்மளும் போட்டிருக்கோம் லீடர்ஸ் கம்யூனிட்டியில். நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டு, ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் இண்டிபெண்ட்டாக யாருடைய சப்போர்ட் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவே. ஸோ பர்சனலாக லீடர்ஸ்க்கு இதை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ அப்ஜெக்ஷனை ஹேண்டில் பண்ணுறது இந்த ஒரு ஸ்டெப், 3 ஸ்டெப் நான் எப்படி பண்ணி காமிச்சனோ அந்த விஷயத்தை ஒரு டைமில் வராது, ரிப்பீட்டடாக பார்த்து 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 நீங்கள் கற்றுக்கணுன்றதை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன் dear leaders. Okay, all the best, thank you so much. நம்மளுடைய விதியை நம்ம தான் வடிவமைக்கணும், design your destiny. So நம்மளுடைய ட்ரைனிங்க்கான அடுத்த லெவல் கன்சல்டேஷன் அண்ட் ட்ரைனிங் அப்கமிங்கில் நிறைய ஒரு செமினாரும் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு செமினார் கண்டக்ட் பண்ண போகிறோம் அண்ட் ட்ரைனிங்கும் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அதற்கான விஷயங்கள் எல்லாமே இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதற்கான அப்டேட் இந்த வீடியோவோட எண்டில் ஒரு சின்ன ஒரு வீடியோ வரும், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன அப்டேட் இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரலாம். Thank you, all the best, have a wonderful day, bye, take care. Network மார்க்கெட்டிங்கில் ஒரே மாதத்தில் 30 க்ளோசிங் எடுத்தால் எப்படி இருக்கும்? அண்ட் அப்படி எடுத்து அந்த ஒரு 30 க்ளோசிங்ஸை 100 டேஸில் 1000 க்ளோசிங்ஸாக கன்வெர்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? அண்ட் உண்மையிலுமே இதை சாத்தியப்படுத்த முடியுன்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கா? அண்ட் அந்த விஷயத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெளிவாக அடையிறதுக்கான ப்ளூ பிரிண்ட் உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? அண்ட் ரியலாகவே இந்த விஷயத்துக்கான ஒரு one day sales closing master seminar coming 21/7/2024 வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to 5 and ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுறாங்க. So stay tuned.